சாயல்குடி அருகே வீட்டில் இருந்த மகளை முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் படுகொலை செய்த நிலையில் குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி தாய், தந்தை மற்றும் உறவினர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை புகார் அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அடுத்துள்ள வெட்டுக்கார அம்மன்புரம் பகுதியைச் சேர்ந்த மெக்கில் வயது அறுபத்தி நான்கு, மனைவி பார்வதி, இவர்களுக்கு ஆண் பெண் என இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். மகள் ஜெர்மினா வயது முப்பத்தி ஏழு, பார்வதியின் அண்ணன் மகன் இராணுவத்தில் பணியாற்றும் விஜயகோபாலுக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளனர். இவர்களுக்கு ஆண் பெண் என இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கணவர் மனைவி இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஜெர்மின் வீட்டில் தனியாக இருந்தபோது முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் பயங்கர ஆயுதங்களால் படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை மீட்டு சாயல்குடி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். கொலை குறித்து வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மெக்கில் பார்வதி மற்றும் உறவினர்கள் தனது மகள் கொலையில் மருமகனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி மனு அளித்தனர். மேலும் தனது வயது முதிர்ந்த நிலையில் இரண்டு பிள்ளைகளை வளர்க்க அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.